தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்டங்கள் நூற்று பத்தாக பிரிக்கப்பட்டு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவிருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் ராஜா இணைந்திருக்கிறார். செந்தில் ராஜா, எதன் அடிப்படையில் இந்த மாவட்டங்கள் பிரிக்கப்படவிருக்கிறது? எப்போதிலிருந்து இது செயல்பாடுகளுக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறார்கள்?
லாவண்யா, விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கு விரைவில் நூற்று பத்து பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்று கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே நாம் கூறியிருந்தோம். அதன் அடிப்படையில் தற்போது அந்த கட்சி பணிகள் வந்து தீவிரப்படுத்தப்பட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் தங்களுடைய கட்சியின் நிர்வாக வசதிக்காக நூற்று பத்து மாவட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். அதாவது அந்த கட்சிக்கு நூற்று பத்து மாவட்டங்களாக செயல்பட இருக்கின்றன. அதற்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணியானது கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அந்த முழு பட்டியல் என்பது தயாராகி இருக்கிறது. விஜய் கட்சிக்கு நூற்று பத்து மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு நூற்று பத்து மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக ஜூன் நாலுக்கு பிறகு வந்து அது வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. எதற்காக இந்த நிர்வாகிகளை மாநாட்டிற்கு முன்பே அறிவிக்கிறார்கள் என்றால், மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களை தங்களுடைய கட்சியில் இணைப்பதற்கு, அந்த பணிகளை செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். இதற்காக இந்த அறிவிப்பானது விரைவில் வெளியாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பொறுப்பாளர்கள் தேர்வானது எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். ஏற்கனவே வந்து விஜய் மக்கள் இயக்கமாக செயல்பட்ட போது நிர்வாகிகளாக இருந்தாலும் அவர்களுடைய முழு விவரங்கள் பெறப்பட்டு அவர்களுக்கு ஏதாவது குற்ற பின்னணி இருக்கிறதா என்பதெல்லாம் ஆராய்ந்து அதற்கு பிறகுதான் இந்த பட்டியல் என்பது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாக இருக்கிறது. லாவண்யா.
செந்தில் ராஜா, எப்போதிலிருந்து முழு அரசியலில் ஈடுபடவிருக்கிறார்கள்? எப்போதிலிருந்து இது செயல்பட தொடங்கவிருக்கிறது செந்தில் ராஜா?
லாவண்யா, தமிழக வெற்றி கழகம் அறிவிப்பு பிப்ரவரி இரண்டாம் தேதி கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி வெளியானது. அதிலிருந்து அவர்களுடைய அந்த அரசியல் கட்சிக்கான பணிகள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு தான் வந்தன. குறிப்பாக தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு பார்த்தீர்கள் என்றால் இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு செயலியை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக உறுப்பினர் சேர்க்கை பணிகள் எல்லாம் நடைபெற்று வந்தது. ஆனால் அதற்கு பிறகு இந்த தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்ததன் காரணமாக கட்சி பணிகள் வந்து வெளிப்படையாக செய்வதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இருந்தாலும் இது போன்ற இந்த நிர்வாக வசதிக்கான வேலைகள், பட்டியல் தேர்வு செய்வது, யாரெல்லாம் நிர்வாகிகள், என்னென்ன பொறுப்புகள் நியமிக்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வந்தன. அதே போல கட்சி பெயரை வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்கான பணிகள் நடைபெற்றது. அதற்கான நோட்டிபிகேஷனையும் வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. விரைவில் அதை வந்து பதிவேற்றம் செய்ய இருக்கிறார்கள். இந்த பணிகள் எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் ஜூன் நான்குக்கு பிறகுதான் வேகம் எடுக்க இருக்கிறது. ஏற்கனவே இந்த உலக பட்டினி தினத்திற்கு வந்து உணவு அன்னதானம் வழங்கி இருந்தார்கள். அதற்கு பிறகு வந்து விரைவில் இந்த மாதத்தில் ஜூன் மாதத்திற்குள் வந்து இந்த பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவர்களை தேர்வு செய்து அந்த ஊக்கத்தொகையானது வழங்கப்பட இருக்கிறது. இது போன்று அடுத்தடுத்த வேலைகள் வந்து கட்சி பணிகளாக செயல்பட தொடங்க உள்ளார்கள். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா.